வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்பு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியில் உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல், இலங்கை வர்சஸ் பங்களாதேஷ் அணிகளான மூன்று போட்டிகளை கொண்ட டி டுவெண்டி தொடருடைய இறுதிப் போட்டி கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்தில் இடம்பெற இருக்கிறது. இந்த போட்டி தொடர்பாக நாங்கள் பார்ப்போம். அதே போன்று இலங்கை கிரிக்கெட் சபை ஒரு அறிவித்தல் ஒன்றை விடுத்திருக்கின்றார்கள் ரசிகர்களுக்கு, இது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போன்று இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் இலங்கை அணி தோல்வியினை பெற்றதை அடுத்து இலங்கை ரசிகர்கள் கொந்தளித்துக் கொண்டிருந்தார்கள். காரணம், அந்த மைதானத்தில் அவ்வளவு ரசிகர்கள், ஹவுஸ்ஃபுல் என்பதாக போர்டு போடப்பட்டிருந்தது. அவ்வளவு ரசிக பெருமக்களுக்கு மத்தியில் இலங்கை அணி சொந்த மைதானத்தில் வந்து தோல்வி அடைந்திருந்தார்கள். குறிப்பாக ரசிகர்கள் அணி தெரிவு தொடர்பாக பல கேள்விகள் எழுப்பியிருந்தார்கள். ஏன் இவரை இன்னும் டி டுவெண்டி குழாத்தில் வைத்திருக்கின்றார்கள், இவரை பெஞ்சில் வைத்திருக்கக்கூடியவரை அணிக்குள் உட்கொண்டு வரலாம் தானே, இப்படியெல்லாம் பல சமூக வலைதளங்களூடாக பல கேள்விகளை எழுப்பியிருந்தார்கள் கிரிக்கெட் சபைக்கு. இது தொடர்பாக நாங்கள் முழுமையாக பார்ப்போம். அதே போன்று இலங்கை மூன்று நாளை தினம் விளையாட இருக்கின்ற டி டுவெண்டி மூன்றாவது டி டுவெண்ட்டிக்கான இலங்கை குழாம் எதுவாக அமையும் என்பதாகவும் உங்களுக்கு இந்த காணொலியிலே தர இருக்கிறேன். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கன் அப்படி ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை வர்சஸ் பங்களாதேஷ் அணிகளான மூன்று போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடர், மூன்று போட்டிகளை கொண்ட டி டுவெண்டி, மூன்று இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடர். டெஸ்ட் தொடர் இலங்கை அணி வெற்றி, ஒரு நாள் தொடரையும் இலங்கை அணி வெற்றி. மூன்றாவது டி டுவெண்டி போட்டியினுடைய மூன்று அதாவது டி டுவெண்டி தொடருடைய மூன்றாவது இறுதியான போட்டி நாளை தினம் இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டி தொடரினை தீர்மானிக்கக்கூடிய ஒரு போட்டி. குறிப்பாக பங்களாதேஷ் அணி வெற்றி பெறப் போகின்றார்களா அல்லது இலங்கை அணி வெற்றி பெறப் போகின்றார்களா என்ற ஒரு தொடர். அதே போன்று இந்த ஆர் பிரேமதாச மைதானத்தில் பங்களாதேஷ் அணி ஒரே ஒரு வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதுவும் இந்த அதாவது இந்த தொடர் இம்முறை இடம்பெற்ற ஒரு நாள் தொடரிலே தான் பங்களாதேஷ் அணி தன்னுடைய அந்த ஆர் பிரேமதாச மைதானத்தில் தன்னுடைய முதலாவது வெற்றியினை பதிவு செய்திருக்கின்றார்கள். அணி தேர்வுகளை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்க்கும் பொழுது பங்களாதேஷ் அணி தற்பொழுது அதாவது நம்பகத்தன்மையான, அதாவது டி டுவெண்டி ஃபார்மேட்டுக்கு நம்பகத்தன்மையான ஒரு அணியாக இருக்கின்றது. ஆரம்பம் முதல் இறுதி வரைக்கும் பந்து வீச்சாளர்களும் அருமையாக இருக்கின்றார்கள். துடுப்பாட்ட வீரர்கள், சகலத்துறை வீரர்கள், அதே போன்று ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள், நடுப்பகுதியில் துடுப்படுத்தாடக்கூடிய துடுப்படுத்தாட வீரர்கள் என்பதாக பங்களாதேஷ் அணி அருமையாக இருக்கின்றது. பங்களாதேஷ் அணியை பொறுத்தவரையிலே ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக வரக்கூடிய தன்சிப் ஹசன், அதே போன்று இமோன், இவ்வாறு இவ்வாறு ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் அருமையாக விளையாடுகின்றார்கள். அதே போன்று லிட்டின் குமார் தாஸ் அருமையாக துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். அவருடைய அரு அருமையான துடுப்பாட்டம் மாத்திரமல்லாமல் அவருடைய அந்த அதாவது கேப்டன்ஷிப்பினுடைய அணுகுமுறைகள் அருமையாக இருக்கின்றது. இவ்வாறு அதே போன்று தௌஹித் ஹிரிடோய், அது மாத்திரமல்லாமல் சமீம், புதிதாக அணிக்குள் உள்வாங்கப்பட்ட சகலத்துறை வீரர் சமீம், அதே போல் துடுப்பாட்ட வீரராக ஜாக்கர் அலி, அதே போன்று ரிசாத் ஹுசைன் போன்றவர்கள் எல்லாம் அருமையாக பந்து வீசி துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார்கள்.
இப்படிப்பட்ட ஒரு அணியை தான் எதிர்கொள்ள இருக்கின்றார்கள் இலங்கை கிரிக்கெட் அணி. இலங்கை கிரிக்கெட் அணி எவ்வாறு இந்த அணியினை எதிர்கொள்ளும், எப்படியாவது இந்த போட்டியில் இலங்கை அணி வென்றே ஆக வேண்டும் என்ற குறிக்கோள் இருக்கின்றது. அதே போன்று இலங்கை அணியினுடைய அந்த அணித்தேர்வுகளை பற்றி நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இரண்டாவது போட்டியில், இரண்டாவது டி டுவெண்டி போட்டியில் இலங்கை அணியினுடைய அணித்தேர்வு சரியா? ரசிக பெருமக்கள் போட்டி முடிவதற்கு முன்பதாகவே போய்விட்டார்கள். மண் போட்டால் மண் விழாத அளவுக்கு ரசிக பெருமக்கள் இருந்தார்கள். அந்த போட்டியினை காண ஆவலோடு வந்திருந்தார்கள். தம்புள்ள மைதானம் என்பது வெறும் தம்புள்ள தம்புள்ள பிரதேசத்தை அண்டிய மக்களுக்கு மாத்திரமல்ல, வடக்கு, கிழக்கு, மத்திய மாகாணம், மேல் மாகாணம் அத்தனை இடங்களிலும் இருந்து தம்புள்ள மைதானத்துக்கு வருகை தருவார்கள். குறிப்பாக அதிகமானவர்கள் கிழக்கு மாகாணம், வட கிழக்கு மாகாணங்களில் மைதானங்கள் கிடையாது, வடக்கு மாகாணங்களில் மைதானம் கிடையாது. எனவே தம்புள்ளைக்கு தான் வந்து அந்த போட்டிகளை பார்வையிடுவார்கள். என அப்படி ரசிக பெருமக்கள் வந்திருந்த போதிலும் இலங்கை அணி இவ்வாறான ஒரு மோசமான எண்பத்தி ஒன்பது ஓட்டங்கள், எண்பத்தி மூன்று ஓட்டங்கள் வித்தியாசத்திலே தோல்வி அடைந்திருந்தார்கள். குறிப்பாக இலங்கையினுடைய தலைவர், இலங்கையினுடைய அந்த தேர்வு மிக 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 ஒரு பிழையாக இருந்தது. இலங்கையினுடைய அந்த அணி தேர்வு, குறிப்பாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் பத்தும் நிசங்க, குசல் மெண்டிஸ், அது ஓகே. அதுக்கு அடுத்தபடியாக குசல் பெரேரா, அதே போன்று அதுக்கு அடுத்தபடியாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அவிஸ்க பெர்னாண்டோ. இந்த அவிஸ்க பெர்னாண்டோவை என்னத்துக்கு அணிக்குள் கொண்டு வந்திருந்தார்கள்? இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரைக்கும் அவிஸ்க பெர்னாண்டோ அணியில் தான் இருக்கின்றார். டி டுவெண்டி ஸ்ட்ரைக் ரேட்டை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் நூ நூறை கூட தாண்டவில்லை, தொண்ணூத்தி மூன்று ஸ்ட்ரைக் ரேட்டாக இருந்தது. அதே போன்று அவிஸ்க பெர்னாண்டோவையும் நாங்கள் ஜெஃப்ரி வெண்டசையும் எடுத்து நோக்குவோமாக இருந்தால் ஜெஃப்ரி வெண்டசேவனுடைய ஸ்ட்ரைக் ரேட் நூறுக்கு மேலே இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற ஒரு வீரரை ஏன் இலங்கை கிரிக்கெட் சபை தேர்வு செய்தது என்பதாக ரசிக ரசிக பெருமக்கள் சமூக வலைத்தளங்களூடாக திட்டி தீர்த்து கொண்டிருந்தார்கள். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சாமிக்க கருணாரத்ன, சாமிக்க கர அவிஸ்க பெர்னாண்டோ கூட அடித்த அடித்து வேகமாக அடித்தார். ஆனால் அவருடைய அந்த பவர் காணாத காரணத்தினால், அதாவது எல்லையில் வைத்து பிடிக்கப்பட்டிருந்தார். சாமிக்க கருணாரத்ன ஏன் தெரிவு செய்தார்கள் இலங்கை அணி? எதற்காக சாமிக்க கருணாரத்ன மீண்டும் வந்தார்? அவருக்கு பதிலாக கமிந்து மெண்டிஸ் அழகாக சிறப்பாக, அதாவது ஒருவர் முகநூல் பக்கத்திலே போட்டிருந்தார், நாங்க ஒரு கால ஒரு டைம்ல நாங்க ஸ்ரீலங்கா டீம் ஸ்ரீலங்கா மெச்சு போகுமா இருந்தால் இலங்கை அணி முதலாவது விக்கெட், இரண்டாவது விக்கெட் சரித்த சிலங்கவெல்லாம் அப்படியே அவுட் ஆகிட்டு கொண்டு வரும்போது, சரித்த குசல் பெரேரா அவுட் ஆகிட்டு வரும்பொழுது நாங்க அந்த ஸ்கோர் அந்த டீமினுடைய ஸ்குவாடை பார்க்கும் பொழுது கமிந்து மெண்டிஸுடைய பேர் இருக்கா, அப்பா கமிந்து மெண்டிஸ் இருக்கிறான், எப்படி சரி நம்மளோட டீமை வென்றுவான்னு சொல்லி நாங்க ஒரு எதிர்பார்ப்போட இருப்போம் என்பதாக இலங்கை ரசிகர் கூறியிருந்தார்கள். ஆனால் இப்பொழுதும் அந்த எதிர்பார்ப்பு அந்த மூன்று விக்கெட்டுக்கு பிறகு இல்லவே இல்லை என்பதாக ரசிகர்கள் அங்கலாய்த்து வந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த இந்த அணியிலிருந்து அவிஷ்கா பெர்னாண்டோவையும் சாமிக்கு கருணாரத்னையும் அணியை விட்டு தூக்கியே ஆக வேண்டும். சாமிக்கு கருணாரத்னோட அவுட், அதாவது எப்படி தட்ட வேண்டும் என்று கூட தெரியாது, அந்த பந்தை எப்படி தட்டி விளையாட வேண்டும் என்பதாக கூட தெரியாது. அந்த பந்தை அவர் பந்து வீசும் பொழுது நேராக தட்டி விடுறார், அதை பந்து வீசக்கூடிய பந்து வீச்சாளரே அந்த அந்த கட்சினை பிடிக்கின்றார். இப்படி இருக்கையில் இவர்களை எல்லாம் யார் தேர்வு செய்தது, எந்த எந்த ஒரு பயிற்சியாளர் இவர்களை தேர்ந்தெடுத்திருந்தார்கள் என்பதாக யாருக்கும் தெரியாது. இவ்வாறான ஒரு நிலையில் தான் இலங்கை அணி இரண்டாவது போட்டியில் இருந்தார்கள். மூன்றாவது போட்டி நாளை தினம் இடம்பெற இருக்கின்றது ஆர் பிரேமதாச சர்வதேச மைதானத்தில். இந்த போட்டியில் இலங்கை அணி என்னென்ன மாற்றங்களை செய்ய இருக்கின்றார்கள்? குறிப்பாக இலங்கை அணி மிக முக்கியமான அந்த இரண்டு மாற்றங்களை செய்வார்கள். அதாவது அணியில் பெஞ்சில் இருக்கக்கூடிய தினேஷ் சந்திமலையும் அதே போன்று கமிந்து மெண்டிஸையும் அணிக்குள் உட்கொண்டு வருவார்களா என்பதாக ரசிகர்கள் மிக பெரும் ஒரு இயக்கத்தில் இருக்கின்றார்கள். ஆனால் இலங்கை கிரிக்கெட் சபை அதை செய்ய மாட்டார்கள். தினேஷ் சந்திமலை ஒரு அணிக்குள் எடுக்கவே மாட்டார்கள். குறிப்பாக வேண்டாம் வேண்டாம் அவிஷ்க பெர்னாண்டோவுக்கு பதிலாக கமிந்து மெண்டிஸை அணிக்குள் கொண்டு வந்து அதற்கு பதிலாக சாமிக்க கருணாரத்னவை விலத்த விலத்தவே மாட்டார்கள். அதாவது நீங்கள் வேண்டால் பாருங்கள், இதுதான் இலங்கை ஸ்குவாடாக இருக்கும். அதாவது வேறொருவரை அணிக்குள் கொண்டு வருவார்களை ஒழிய தினேஷ் சந்திமலுக்கு வாய்ப்பு வழங்க மாட்டார்கள். அவரை டி டுவெண்டி ஸ்குவாட்ல போட்டு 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 வைத்திருக்கிறார்கள் ஒழிய ஒரு போட்டியில் கூட அவருக்கு சந்தர்ப்பம் வழங்கவில்லை. டி டுவெண்டி மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடக்கூடிய ஒரு துடுப்பாட்ட வீரர். எனவே தினேஷ் சந்திமலுக்கு மூன்றாவது போட்டியில் சந்தர்ப்பம் வழங்கி பார்க்கலாம். குறிப்பாக டி டுவெண்டி உலக கிண்ணம் இலங்கை வர்சஸ் இந்தியாவில் இடம்பெற இருக்கின்ற காரணத்தினால் இலங்கை டி டுவெண்டியில் இவ்வாறு ஒரு கேவலமாக விளையாடுமாக இருந்தால் எப்படி இலங்கை அணி சொந்த மைதானங்களிலே வைத்து உலக கிண்ணத்தை வெற்றி பெறப் போகின்றது என்பதாக என்பது ஒரு கேள்விக்கு கேள்விக்குறியான ஒரு விடயமாக இருக்கின்றது. குறிப்பாக பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த போட்டி எப்படி அமைய போகின்றது. இலங்கை அணியினுடைய இலங்கை அணியினுடைய அந்த அணி தேர்வு சரியாக அமையுமா? தினேஷ் சந்திமலையும் அதே போன்று கமிந்து மெண்டிஸும் மீண்டும் அணிக்குள் கொண்டு வருவார்களா என்பதாக நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். அதே போல இந்த போட்டி இந்த போட்டிக்காக வேண்டிய டிக்கெட்டுகள் வித்து தீர்க்கப்பட்டிருப்பதாக இலங்கை கிரிக்கெட் சபை உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றார்கள். இதே போல மற்றும் ஒரு கால்ஜோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெற்று செல்லப்படார் ஆர் ஜே ஹசிர். வணக்கம் நேயர்களே.